மெல்போர்ன் டெஸ்டோட தோல்விக்கு அப்புறம் Indian team WTC final qualify பண்றது ரொம்பவே கஷ்டமான விஷயமா தான் இருக்க போகுது. அண்ட் சப்போஸ் நமக்கு ஒரு WTC final போற ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா சிட்னி டெஸ்ட்டை வின் பண்றது மூலியமா தான் அந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அண்ட் சிட்னி டெஸ்ட்டை வின் பண்ண இந்தியன் டீம் எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை கொண்டு இருக்கணும் அண்ட் ஆல்சோ எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை இந்தியன் டீம் இந்த மேட்ச்ல கையாளணும் அப்படின்றது தான் India vs Australia fifth test மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. போன மேட்ச் இந்தியன் டீம் வர்ஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்ல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் போலிங்ல பாத்தீங்கன்னா இந்தியன் டீம் நிறைய ஃபிளாஸ் பாத்தீங்கன்னா பண்ணாங்க. முகமது சிராஜ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 ஓவர்ஸ் போட்டு 120க்கும் மேற்பட்ட ரன்ஸ் பாத்தீங்கன்னா கொடுத்தாரு. அண்ட் ஆல்சோ ஆகாஷ் தீப் பாத்தீங்கன்னா here and தேர் நல்ல பால்ஸ் போட்டாலுமே பாத்தீங்கன்னா கண்டினியூஸா அவரால் நல்ல பால்ஸ் போட முடியல. அண்ட் ஆல்சோ இந்தியன் டீமோட பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் ஜஸ்பிரித் பும்ரா தான் பாத்தீங்கன்னா பேக் போனாவே பாத்தீங்கன்னா இருக்காரு. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ராக்கு அசிஸ்ட் பண்றதுக்கு யாராவது ஒரு பிளேயர் இந்த மேட்ச்ல ஸ்டெப் அப் பண்ணி ஆகணும். அண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முகமது சிராஜா இருக்கட்டும் இல்லைன்னா ஆகாஷ் தீப்பா இருக்கட்டும் ஒரு டயர்ட் லெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ கண்டிப்பா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு fast bowler like Prasidh Krishna team குள்ள கொண்டு வந்தா கண்டிப்பா டீமுக்கு பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் நம்ம ஹிஸ்டரியை லுக் பேக் பண்ணும்போது கண்டிப்பா சிட்னில ஸ்பின்னர்ஸ்க்கான அசிஸ்டன்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ ரெண்டு ஸ்பின்னர்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணி ஆகணும். அதாவது வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ரவீந்திர ஜடேஜா, அவங்கள டிராப் பண்ணக்கூடாது. அண்ட் ஆல்சோ இந்தியன் டீமோட டாப் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா rohit sharma மற்றும் விராட் கோலி பாத்தீங்கன்னா கண்டினியூஸா அவுட் ஆஃப் ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா இருந்துட்டு வராங்க. ஸோ கண்டிப்பா இந்த டெஸ்ட்ல அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். Because அவங்க மேல நிறைய ப்ரெஷர் இருக்கு. அண்ட் இந்த பிஜிடி சீரீஸை டிரா பண்றது மூலியமா தான் பாத்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு ஏதாவது ஒரு சின்ன சான்ஸ் கூட பாத்தீங்கன்னா WTC final qualify பண்றதுல இருக்கும். சப்போஸ் இந்த மேட்ச்ல டிரா அல்லது தோல்வி அடைஞ்சிட்டோம்னா கண்டிப்பா WTC final போக முடியாது, கம்ப்ளீட்லி ரூல்ட் அவுட். ஸோ கண்டிப்பா senior player like Rohit Sharma and Virat Kohli step up பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். அண்ட் ஆஸ்திரேலியன் டீமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல் பேசஸ் கவர்டாக தான் பாத்தீங்கன்னா இருக்கு. ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் Scott Boland, Mitchell Starc and Pat Cummins ஒரு எக்ஸலண்டான ஒர்க்கை பண்றாங்க. அண்ட் நேதன் லியான் பாத்தீங்கன்னா எப்ப பிரேக் த்ரூ எடுத்து கொடுக்கணுமோ கரெக்டா பாத்தீங்கன்னா எடுத்து கொடுக்குறாரு. அண்ட் எக்கனாமியாவும் பாத்தீங்கன்னா போடுறாரு. ஸோ கண்டிப்பா ஆஸ்திரேலியன் டீமோட பவுலிங் ரொம்பவே செட்டில்ட். அண்ட் ஆல்சோ அவங்களோட பேட்டிங் பாத்தீங்கன்னா ஸ்லோலி பட் ஸ்டெடிலி பாத்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. சாம் கான்ஸ்டாஸ் பாத்தீங்கன்னா அதிரடியான ஸ்டார்ட்டை கொடுக்குறாரு. சப்போஸ் அடுத்த மேட்ச்ல ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தா கண்டிப்பா சிட்னி மாதிரியான பிச்சில் ஒரு 450 அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீம் லுக் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அண்ட் உஸ்மான் கவாஜாக்கு பார்த்தீங்கன்னா சிட்னியில் ஒரு நல்ல ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. ஸ்டீவ் ஸ்மித்தா இருக்கட்டும், மார்னஸ் லபுஷேனா இருக்கட்டும், இந்த சிட்னியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீம் ஹை ஆன் கான்ஃபிடன்ஸ்ல தான் இருப்பாங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கு. பட் இந்தியன் டீம் அவங்களோட ஃபார்ச்சூனை சேஞ்ச் பண்ணி WTC final qualify பண்ணணும்னா இந்த மேட்சை ஜெயிச்சாகணும். ஸோ கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் ஒரு ஸ்டெப் அப் பண்ணி கண்டிப்பாக அவங்களோட ஏ கேமை வெளிப்படுத்துவாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பட் கண்டிப்பாக ஆஸ்திரேலியன் டீம் தான் இந்த மேட்சை போகிறதுக்கு முன்னாடி ஃபேவரட்ஸாக பார்த்தீங்கன்னா இருப்பாங்க.
ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? ரோஹித் சர்மாவோட லாஸ்ட் டெஸ்டா இது இருக்கும் அப்படின்னு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இந்த டெஸ்ட்ல இந்தியன் டீம் வின் பண்ணுவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.